ஒரு சின்ன பையன் புத்தர்கிட்ட ஓடி ஓடி அழுதுகிட்டே வந்தானாங்க. வந்துட்டு எங்கள் அப்பா இறந்துட்டார், எப்படியாவது காப்பாற்றுங்க, உங்களை தான் சாமின்னு சொல்கிறாங்க, எப்படியாவது எங்கள் அப்பாவை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு புத்தர் சொன்னாரா, இந்த கிராமத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு வீட்டிலிருந்து இது வரைக்கும் சாகாதவங்க இருக்க ஒரு வீட்டிலிருந்து ஒரே ஒரு பொடி எள்ளு மட்டும் நீ வாங்கிட்டு வந்துட்டேன்னா உனக்கு கண்டிப்பாக உங்கள் அப்பாவை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னாராம். அந்த ஒரு பொடி எள்ளும் அந்த பையனுக்கு கிடைக்கல, அவங்க அப்பாவும் அவனுக்கு திருப்பி கிடைக்கல. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த செலிப்ரிட்டி டிவோர்ஸ் அப்படிங்கிறது இப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து எல்லாருக்கும் ஒரு ஹாட் டாபிக் ஆகிடுச்சுங்க. எந்த செலிப்ரிட்டிக்கு எப்போ டிவோர்ஸ் ஆகுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அறிஞ்சிக்கிறதுல எல்லாருக்கும் அவ்வளோ ஆர்வம் இருக்குது. காரணம் என்னென்னா அது ஹாட் அண்ட் ஸ்பைஸியாக இருக்குது அப்படின்றது தான். ஏன்னா இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இவங்க வாழ்க்கையும் மோசமாக போகுதில்ல அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷம் நம்ம நிறைய பேருக்குள்ளே வந்து போகிறது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம்தான் அப்படின்னாலும் அது ஒரு உண்மையான விஷயமாகவும் இருக்குது. ஆனால் இதுக்கு இன்னொரு சைடு இருக்குங்க. இப்போது இந்த காலத்தில் இங்கே இருக்கிற எல்லா குடும்பங்களையும் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஃபஸ்ட்டு லைன் ஆஃப் ஃபேமிலியில் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய நெருங்கிய ஃபேமிலியில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கண்டிப்பாக இப்போது டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது ஒரு இடத்துல நடந்தே தீர்ந்திருக்கும். இதுதான் இந்த காலத்தோடைய நிதர்சனமாக இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம செலிப்ரிட்டிஸ்க்கு டிவோர்ஸ் ஆகுதுன்றதை ஹாட் டாப்பிக்காக எடுத்து பேசுகிறோம், எல்லாத்துலேயும் நியூஸில் கவர் பண்ணுறோம், அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது கொஞ்சம் சா கொஞ்சம் சோகமான விஷயந்தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் கொடுக்குற விஷயம் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு யோசிக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, சில வாழ்க்கையில் சில ரொம்ப தவறான நபர்களை நம்ம வாழ்க்கை துணைவராக துணைவியாக தேர்ந்தெடுக்க நேரிடும். அந்த மாதிரி இடங்கள்ல டிவோர்ஸ் தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும். இதுக்கு வேறுபட்ட கருத்தே கிடையாது. ஏன் அப்படின்னு இந்த உலகத்தில் அந்த மாதிரியான ஜீவன்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் நீங்கள் கோர்ட்டுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச சில டிவோர்ஸ் லாயர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு காரணமான்ற அளவுக்கு இருக்கிற காரணங்களுக்காக டிவோர்ஸ் கேட்குறாங்க சார், இதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது, உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி லெவலில் இருக்கிற பிரச்சனைகளை தான் நம்ம இப்போ அட்ரஸ் பண்ண போகிறோம். அதாவது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட காரணமே இல்லாமல் நிறைய பேர் நம்மள டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி தடுக்கலாம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த ரீசன் ஃபார் டிவோர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைவர்ஸுக்கு என்னென்ன காரணம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கு ஒரு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் முதல் தவறான விஷயங்க. ஆக்சுவலாக டைவர்ஸுக்கு காரணத்தை போடுறதை விட்டுட்டு கல்யாணத்துக்கு காரணத்தை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைவர்ஸ் நடக்காமல் இருக்கும். கல்யாணத்தை எதுக்கு பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம் அப்படின்றத நம்மள நிறைய பேர் தெரிஞ்சுக்காம பண்ணுறது தான் கல்யாணம் தவறாக போகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குங்க. ஸோ திருமணம் சரியாக போகணும் அப்படின்னா திருமணத்தை எதுக்காக செஞ்சுக்கிறோம்னு தெரியணும் இல்லைங்களா? எங்கள் அப்பா சொன்னார், அம்மா சொன்னாங்க, வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, எனக்கு வயசாகிடுச்சுன்னு சொன்னாங்க, குழந்தை பெற்றவங்கன்னு சொன்னாங்க, அதனால் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர நேரிடும். ஏன்னா இதை நான் சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், எல்லா பெண்களும் எல்லா ஆண்களும் திருமணத்திற்கு உரியவர்கள் கிடையாது. இதுதான் நிதர்சனம். எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் திருமணத்துக்கு உரியவர்கள் கிடையாது. இந்த காலத்தில் சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாமையே இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அவங்கள பற்றி தாண்டி எந்த விஷயமும் கவலைப்படுறதில்ல.
அவங்களுக்கு அவங்களோட சந்தோஷம் மட்டுமே தான் முக்கியம். எனக்கு இதுக்கப்புறமா குடும்பம் அப்படின்றது மனைவியை தன்னுடைய அப்பா அம்மாவை கூட வந்து அவங்களுக்கு அக்கறை செலுத்தணும் அப்படின்ற லெவலில் அவங்க மனசுல அவங்களோட சந்தோஷம் மட்டுமே அவங்களுடைய மனசுல பிரதானமாக இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறதே சரி. அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுடைய செக்ஷுவல் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்கு அவங்க ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்துப்பாங்க. இது ஒரு இன்னொரு முக்கியமான பிரச்சனை. செக்ஷுவல் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக மட்டுமே திருமணம் பண்ணிக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்போது செக்ஸ் மட்டும் கிடச்சிட்டா போதும், அதுலேருந்து சுற்றி இருக்கிற மற்ற அனைத்து பொறுப்புகளையும் நான் உதறி தள்ளிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கேயும் பிரச்சனை வரும். ஸோ கல்யாணம் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அது வேணுமா வேணாமா தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கே உதவும். நான் நிஜமாக சொல்கிறேங்க, இது நிஜமாவே நடந்திருக்கு. ஒரே பாலினத்தோர் சேர்க்கை இருக்கு இல்லைங்களா, அது வந்து தவறு ரைட்டுன்றது ஒதுக்கி வச்சிருவோம். அது வாழ்க்கையில் இன்றைக்கி சகஜமாகிட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் ஒரே பாலின சேர்க்கையில் ஈடுபட்டிருக்க நிறைய பேர் தன்னுடைய குடும்பத்தினர் சொல்கிறாங்க, தன்னுடைய சுற்றத்தார் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கு அப்புறமா அவங்களோட வாழ்க்கையில் செக்ஸ் லைஃபே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதில் ஈடுபாடு இருக்காது. அதுக்கப்புறமா இந்த டிவோர்ஸ்ன்ற ப்ரொசீஜர்ஸ்குள்ளே சேர நேரிடும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம முதல்லயே கண்டுபிடிச்சி அவாய்ட் பண்ணணும் இல்லைங்களா? இந்த சொசைட்டல் ப்ரெஷர் அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம திருமணம் செய்துக்காமல் இருக்கணும் இல்லைங்களா? அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, எதுக்காக தாங்க திருமணம் செஞ்சுக்கிறோம்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு நிறைய லிஸ்ட் இருக்குங்க. அதுக்கு தான் நம்மளுடைய marriage and romantic relationships work ஷாப்பே நடந்தது. ரெண்டு நாள் ஒர்க் ஷாப். அதில் எட்டு சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் வச்சு உங்களையும் உங்களுடைய மனைவியையும் புரிஞ்சுக்கிறதுக்கு, கணவரையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ ஆழமான டாபிக் தான் இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூன்றே மூன்று ரொம்ப பரவலான காரணங்களுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம். அது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாத்துலேயுமே மியூச்சுவல் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கணும். அதாவது எல்லாமே கிவ் அண்ட் டேக் தான். நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே எங்கே வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எடுத்துக்காட்டு பற்றி யோசிக்கவே கூடாது, நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அதெல்லாம் கிடையாது. நம்மளாம் ஹியூமன் பீயிங்ஸ், எல்லாமே டிரான்சாக்ஷன் தான். கொடுக்குறது வாங்குறது தான் வாழ்க்கை. அதே மாதிரி தான் திருமணமும். நம்ம நிறைய விஷயங்களை கொடுக்கணும், நிறைய விஷயங்களை வாங்கிக்கணும். அது எந்தெந்த லெவலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமோஷனலாக, ஃபினான்ஷியலாக, அடுத்தது முக்கியமாக ஃபிசிக்கலாக மூன்று விஷயங்களை நம்ம பரிவர்த்தனை செய்துக்கிறோம். அதுதான் கல்யாணம். ஃபினான்ஷியலாக அப்படின்னா என்னென்னா, நான் ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும்லாம் சொல்லலை. ஆனால் ஒரு வீடு நடக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருமே கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணணும், ஒய்ஃப் ஒர்க் பண்ணணுன்றது கிடையாது. யாராவது ஒருத்தர் வெளியில் போய் சம்பாதிக்கிறாங்கன்னா, ஒருத்தர் வீட்டில் இருந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னா ரெண்டுமே ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் தான். வேலை விதமாகவும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம், பண ரீதியாகவும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். வேலை தான் பணம், பணம் தான் வேலை. ஸோ இதில் இரண்டு பேரும் எந்த விதத்தில் செய்யாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும். ஏன்னா அது கமிட்மெண்ட். கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒய்ஃப் சொல்கிறாங்க நான் வேலைக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டு, ஆனால் வீட்டு வேலையும் செய்ய மாட்டேன்னு சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அந்த கமிட்மெண்ட்டை பிரேக் பண்ணுறது. இதே மாதிரி நல்லா வேலை செய்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்க, நீ வேலைக்கு போ, நான் வீட்டை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டு வேலையை பார்க்காம இருந்தால் அதுவும் பிரச்சனை. இரண்டாவது எமோஷனல் நீடு. உன் வாழ்க்கையில் என்ன ஆனால் எனக்கு என்ன அப்படின்ட்டு எதுக்குமே கவலைப்படாமல், எந்த ஒரு சோகத்துலையும் பங்கேற்றுக்காமல், எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவையோ அந்த சப்போர்ட் கொடுக்காம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வந்தே தீரும். ஒரு மனைவி சோகமாக இருக்காங்கன்னா ஏன் இப்படி கஷ்டமாக இருக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கணவர் கேட்கணும். அதே மாதிரி கணவர் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு, ஏதோ ஒரு மாதிரி உட்காந்துருக்காருன்னா என்னங்க ஆச்சு அப்படின்றத ஒய்ஃபு கேட்கணும். அப்படி கேட்கலன்னா அந்த திருமணத்தில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். மூன்றாவது ஃபிசிக்கல். இதில் தான் நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. கோட்டை விட்டுறாங்கன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு வீடியோ போடுறாங்க இல்லையா, அதை பற்றி பேசலை. ஆக்சுவலாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தாண்டி இந்த இன்டிமெசி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. அப்படின்னா என்னென்னா, இரண்டு பேரும் இருக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க பக்கத்தில் இருக்கும்போது நெருக்கத்தில் இருக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு தொடுதலில் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, இது அனைத்தும் முக்கியம் ஒரு திருமணத்தில். இதெல்லாம் இல்லாமல் நான் திருமணத்தில் இருந்தேன்னா அது எதுக்கு திருமணம், ஃப்ரெண்டாக இருந்துட்டு போங்களேன். ஸோ அந்த எதிர்பாலின கவர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். எப்பயுமே நான் நிறைய பேருக்கு சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா, எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், ஃபினான்ஷியல் ஸ்டாண்டிங் இம்பார்ட்டன்ட் தான், உங்களுக்கு எமோஷனல் சப்போர்ட் இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் ஃபிசிக்கலாக உங்களுக்கு அவங்க அட்ராக்டிவாக தெரியலன்னா திருமணம் செய்துக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான காரணி. அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் வேணும்னா அதுக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுட்டு போயிடலாமே, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு திருமணம் அப்படின்ற சேர்க்கை? ஸோ இதில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று, எனக்கு எதிர இருக்கவங்க பிடிச்சிருக்கணும். இன்னொன்று, நான் எதிர்க்க இருக்கவங்களுக்கு அழகாக தெரியிற விதத்தில் நான் எப்பயுமே என்ன காமிச்சிக்கணும். அதுக்கு நான் மேக்கப் போடணும், உங்களுடைய உடம்பை மாற்றிக்கணும், இதெல்லாம் சொல்லலை. ஆனால் நான் அழகாக தெரிய வேண்டும் என்னுடைய கணவருக்கோ என்னுடைய மனைவிக்கோ, நான் ஹேண்ட்ஸமாக தெரியணும் அப்படின்றதுல ரெண்டு பேருமே எஃபர்ட் எடுக்கணும். அதில் எப்பயாவது கோட்டை விட்டீங்க அப்படின்னா அப்பெல்லாம் பிரச்சனை வரும். ஏன்னா அதுவும் நீங்கள் பண்ணுற ஒரு கமிட்மெண்ட்டு. இந்த மூன்று விஷயத்துலையுமே எப்பப்பெல்லாம் நீங்கள் கான்ட்ராக்டை உடைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரும். அதுதான் டிவோர்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் விடும். இதை தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம நிறைய பேர் காமனாக பேசுவோம். அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், அதாவது திருமணத்தை தாண்டிய உறவு. நிறைய நேரங்கள்லங்க எல்லா இடத்துலையும் சொல்லு, சில பேர் வந்து இந்த மாதிரி டேஸ்ட்டுக்காக, எனக்கு ட்ரை பண்ணணுன்றதுக்காக தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியில் போய் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுவாங்க, இல்லைன்னே சொல்லலை. ஆனால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்க கேஸில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இந்த மூணு கமிட்மெண்ட்டில் வந்த பிரச்சனையை என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, அதை விட்டுட்டு நான் வெளியில் ஓடி போகிற ஒரு விஷயமாகத்தான் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை வச்சிருக்கன்றது தான் நிறைய ஃபேமிலிஸில் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். இதை தாண்டி கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இது விமனுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காகலாம் இல்லை, ஆனால் இதுதான் நிதர்சனன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு காலத்தில் ரொம்ப வருஷத்துக்கெலாம் முன்னாடி நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையுமே விமன் அப்படின்றவங்களுக்கு எந்த ப்ரிஃபரன்ஸுமே கொடுத்தது கிடையாது. ஒரு லேடியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கரிசனமும் கிடையாது. கல்யாணத்துக்கு நீங்கள் வரீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு இணக்கம் இருக்கோ இல்லையோ நீங்களும் உடல் சேர்க்கையில் ஈடுபடுறீங்க, இது உங்களுடைய வேலை, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்ததுக்கு அப்புறமா விமனும் ஒர்க் பண்ண முடியும்னு வந்ததுக்கு அப்புறமா இந்த உலகத்தில் பல விஷயங்கள் மாறிடுச்சு. அதில் மாறின ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் தேவைகள் இருக்குது, அவங்களுக்கும் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்ற உலகமாக இது உருவாயிடுச்சு. ஸோ இந்த காலத்தில் வந்துட்டு நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும்னு எந்த கணவர் சொன்னாலும் அதை கேட்டுக்கிற இடத்துல பெண்கள் கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் திருப்பியும் நம்ம ஆன்லைன் கோர்ஸை பற்றி சொல்கிறேன். ஏன்னா அதில் இந்த பார்ட் ஆஃப் the course ஆக்சுவலாக ஃப்ரீ டு ஆக்சஸ் தான். ஹிஸ்ட்ரி ஆஃப் மேரேஜ்ன்ற ஒரு தலைப்பில் இதை பற்றி நான் நிறையவே பேசியிருப்பேன். அது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படின்றது காலங்காலமாக எப்படி மாறி இருக்குது அப்படின்றது உங்களால் புரிஞ்சுக்க இயலும். ஸோ நம்ம செலிப்ரிட்டிஸ்க்கு மேரேஜ் ஃபெயில் ஆகுது அப்படின்றத ஒரு நியூஸாக பரப்பி ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில் இது நடந்துடாமல் இருக்கிறத பார்த்துக்கிறதும் நம்ம குழந்தைகளோட வாழ்க்கையில் இது நடக்காமல் இருக்கிறத பார்த்துக்கிறதும் அவசியமான விஷயம். ஏன்னா ஒரே ஒரு உண்மையான விஷயம், டிவோர்ஸ் தான் வாழ்க்கையில் டெத்துக்கு பக்கத்தில் ரொம்ப மோசமான விளைவாக எந்த இடத்துலையுமே இருக்குது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனம். அது ரொம்ப ரிக்கவர் ஆகிறதுக்கு கஷ்டமான விஷயமா இருக்குது. அது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அதுதான் உண்மை. ஏன்னா ஃபினான்ஷியலாகவும் சரி, சைக்கலாஜிக்கலாகவும் சரி, எமோஷனலாகவும் சரி, இது ஒரு பெரிய பாதிப்பை நம்ம வாழ்க்கையில் உண்டாக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.